தாமரை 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 சுச்சா போறியா? நீ தூங்கலையா? தாமரை தாமரை ஆ தாமரை யாரு தாமரை? நீ தாமரையா? நீ தாமரையா? ஆ தாமரை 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 சுச்சா போயிட்டியா? ஆ கரெக்டாக இங்கே தான் கூப்பிடணும்னு தெரியுதா உனக்கு? ஆ தாமரை தாமரை, உன் பேர் தெரிஞ்சிருச்சா உனக்கு? நீ தாமரையா? யார் சொன்ன நீ தாமரைன்னு? ஏண்டி நீ தாமரைன்னு யார்டி சொன்னா? தாமரை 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 குட்டி, தாமரை குட்டிக்கு ஒரு காதுல பாதி காதை காணும். இன்னும் வளர வளரதான் தெரியுது. இங்கே பாருங்களேன், இந்த பாருங்க, இந்த காது நல்லா இருக்கா? இந்த காதை பாருங்க, என்னாச்சுன்னே தெரில. எதுவும் கடிச்சிச்சா இல்லை பிறவியா என்னன்னே தெரியல. ஏன் தாமரை குட்டி, தாமரை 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 தங்கம் எங்க? தாமரை சக்கரை எங்க? எங்கிட்ட லட்டூஸ் எங்க? தாமரை தாமரை குட்டை என்ன பண்றா? ஆ கத்துறாளா கத்துறாளா? தாமரை தாமரை என்ன பண்றீங்க? மல்லிகையும் தாமரையும் தனித்தனியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பால் ஞாபகத்தில் கடிச்சுக்கிறாங்க, அதனால. ஏன் தாமரை மல்லிகை எங்கப்பா? தாமரை மல்லிகை எங்க? தாமரை மல்லிகை எங்க? தாமரை மல்லிகை எங்க? ஐயோ யோ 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 யோ. படு தூங். இப்போதானே பால் குடிச்ச. பால் குடிச்சா உச்சா போற, பால் குடிக்கிற உச்சா போற, அவ்வளோ தூங்க மட்டும் மாட்டேங்கிற. ஆ அக்கா டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? சரி சரிடி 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 சரிடி. என் அழகி, என் தாமரை செல்லா குட்டிடி இது. மல்லிகை அவங்க பாட்டுக்கு தூங்குவாங்க. ஆமாம், நம்ம பிள்ளைங்களும் தூங்குறாங்க. நல்லா மதிய டைம், நல்லா தூங்குறாங்க. அங்கே அவங்களுக்கு சாப்பாடு ரெடியாகி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். தாமரை சொல்லும், தாமரை இப்போ பாருங்க இங்கே இருந்து கத்துறோம். தாமரை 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 எங்கம்மா? தாமரை எங்க? தாமரை எங்கம்மா? ஆ தாமரை எங்க? அக்கா எங்க? தாமரைக்கு தாமரையோட அக்கா எங்கம்மா? தாமரை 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 உனக்கு நல்லா விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுடி குட்டிம்மா. அங்கே நின்று நான் அப்பெல்லாம் நிற்கிறேன்னு இப்போ இங்கே வந்து நின்று கத்துறியா? நல்லா தெரிஞ்சிருச்சு, காது கேட்குது. காது இந்த அழகு காது கேட்க ஆரம்பிச்சிருச்சு. ஆ ஆ ஆ ஆ உனக்கு கத்து கத்து, ஊரை கூப்பிடு நீனே, ஊரை கூப்பிடு நீனே. என்ன அப்படி சவுண்டு, என்ன சவுண்டுன்னு கேட்டேன். சும்மா இருக்கியா நீனு? ஏ தாமரை, அதெல்லாம் நாங்கள் அடங்க மாட்டோம். நாங்கள் அப்படிதான் கத்துவோம். ஏண்டி தங்க பெத்தாரு, இது லொட்டு பெத்தாரு, இது லொட்டுசு, இது லொட்டுசு, இது லொட்டுசு, இது லொட்டுசு, போ லொட்டுசு.